வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது. அரசு நிறுவனங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் ஆராயும் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் இறுதி திகதி நீடிப்பு. மரண தண்டனையை நிறைவேற்றும் அலுகோசு பதவிக்கான நேர்முக பரீட்சைகள் ஆரம்பம். முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட 49 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட யாதுரிமை எழுத்தாணை மனு வாபஸ். எத்தியோப்பிய விமான விபத்தில் 18 கனடா நாட்டவர்கள் உயிரிழந்ததை அடுத்து அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பேரழிவாக அறிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட 49 பேருக்கு எதிராக ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட 122 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கல் செய்திருந்த யாதுரிமை எழுத்தாணை மனு முறைப்பாட்டாளர்களால் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வாபஸ் பெறப்பட்டுள்ளது.
கடந்த அக்டோபர் மாதம் ஜனாதிபதியினால் பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்ச மற்றும் 48 பேர் அடங்கலான அமைச்சரவை உறுப்பினர்கள் அந்த பதவிகளை வகிப்பதற்கு சட்டப்பூர்வ உரிமை இல்லை என அறிவித்து அவர்களை பதவியிலிருந்து நீக்குமாறு கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மக்கள் விடுதலை முன்னணி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியவற்றின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக 122 பேர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு மீதான விசாரணைகள் இன்று மேன்முறையீட்டு நீதிபதி அர்ஜுன ஒபேசேகர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவில் கோரியிருந்த கோரிக்கைகள் தற்போது நிறைவேறியுள்ளதால் மனுவை தொடர்ந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என மனுதாரரான ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதன்படி மனுதாரர்களுக்கு மனுவை வாபஸ் பெறுவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று அமைச்சரவை கூடியது. பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று காலை அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அமைச்சரவை கூட்டம் மற்றும் பாராளுமன்ற அமர்வு தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் எமது பாராளுமன்ற செய்தியாளர் ராசலிங்கம் ரவிரகு.
வணக்கம். பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் வரவு செலவு திட்டம் மீதான ஆறாவது நாளுக்குரிய விவாதங்கள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக இன்று முற்பகல் 8:30 அளவில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் அமைச்சரவைக்கான கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஏனைய அமைச்சர்கள் பலரும் இன்றைய தினம் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தனர். சுமார் ஒரு மணித்தியாலத்திற்கு மேலதிகமாக இன்றைய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை 9:30 அளவில் சபாநாயகர் கரு ஜெயசூரியவின் தலைமையில் சபை நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தினப்பணிகளை தொடர்ந்து இன்றைய வரவு செலவு திட்டம் மீதான ஆறாவது நாளுக்குரிய விவாதம் இடம்பெற்றிருந்தது.
அதற்கமைய இன்றைய தினப்பணிகளில் குறிப்பாக கிடப்பில் இருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் ஆசிரியர் ஆலோசனை சேவையில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் என்பன தொடர்பில் பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பிரேரணை மீதான ஆறாவது நாளுக்குரிய விவாதத்தை பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்றைய தினம் ஆரம்பித்து வைத்து அது தொடர்பில் தற்போது விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக இன்று மாலை 5 மணியளவில் வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்பட இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் இந்த வாக்கெடுப்பை தோல்வியடைய செய்வதற்கு தாம் தயார் என ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினர் தற்போது தெரிவித்திருக்கின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஆகவே தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற இருக்கக்கூடிய இந்த வரவு செலவு திட்டம் மீதான அனைத்து விவாதங்கள் மற்றும் வாக்கெடுப்பு தொடர்பான தகவல்களையும் கொண்டு வர நாம் தயாராக இருக்கின்றோம். Newsfirst செய்திகளுக்காக பாராளுமன்றத்திலிருந்து ராசலிங்கம் ரவிரகு.
கடந்த 4 வருடங்களில் அரசு நிறுவனங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் ஆராயும் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் இறுதி திகதி மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
ஆணைக்குழுவிற்கு கிடைக்கும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரிப்பதால் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இம்மாதம் 14ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த ஆணைக்குழுவிற்கு இதுவரை 742 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. கிடைத்த முறைப்பாடுகளில் 18 முறைப்பாடுகள் முதற்கட்ட விசாரணைகளுக்காக விசேட போலீஸ் பிரிவிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சினூடாக உயர்தர மாணவர்களுக்கு 2017ஆம் ஆண்டு டெப் வழங்குவதற்கான விலை மனு கோரலில் ஊழல் இடம்பெற்றுள்ளமை தொடர்பிலான முறைப்பாடுகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளன. இதனை தவிர இலங்கை கால்பந்தாட்ட சம்மேளனத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் முறைகேடுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. கிடைத்துள்ள முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை தனிப்பட்ட பிரச்சினைகளாக காணப்படுவதாகவும் ஜனாதிபதி ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
மரண தண்டனையை நிறைவேற்றும் அலுகோசு பதவிக்கான நேர்முக பரீட்சைகள் எதிர்வரும் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளன. கிடைத்த விண்ணப்பங்களிலிருந்து 79 விண்ணப்பதாரிகளை நேர்முக பரீட்சைக்கு அழைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக நீதிமன்றம் மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். அலுகோசு பதவிக்காக 102 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அமெரிக்க பிரஜை ஒருவரும் அலுகோசு பதவிக்கு விண்ணப்பித்துள்ளார். நேர்முக பரீட்சையின் பின்னர் அலுகோசு பதவிக்கு இருவர் தெரிவு செய்யப்படுவர் எனவும் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். இதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளின் பெயர் பட்டியல் கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்திற்கு ஒப்படைக்கப்பட்டது.
பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் சில அடுத்து.
குளவி கொட்டுக்கு இலக்கானதும் சிறுத்தைகளின் தாக்குதலுக்கு உள்ளானதும் நாளாந்த விடயமாக மாறி வருகிறது. இருப்பினும் பெருந்தோட்ட கம்பெனிகளோ வனவிலங்கு திணை அதிகாரிகளோ அரசாங்கமோ இதனை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. இவ்விடயத்தில் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சும் அரசாங்கம் தலையிட்டு எமது மக்களுக்கு உரிய தொழில் பாதுகாப்பு பெற்றுக் கொடுக்க சகல நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். சமுர்த்தி பேரளவில் தோட்டங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. சமுர்த்தி இன்றைக்கு ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்லிவிட்டார்கள், இல்லாட்டி கொழும்பை நோக்கி செல்லிவிட்டார்கள். அந்த விடுபட்ட 2 கிலோ வயது போன 2 பேருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு எத்தனை முறை எடுத்து கூறினாலும் சமுர்த்தி கிடைப்பதில்லை.
அதிகமான வேலை திட்டங்கள் நுவரெலியா மாவட்டத்திற்கு வந்து சேர்ந்தாலும் கூட அதை நிறைவேற்றுவதற்கான தொழில்நுட்ப அதிகாரிகள் அங்கு இல்லை என்பதை அங்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தொழில்நுட்ப அதிகாரிகளை நியமித்து அவர்கள் மூலமாக இந்த பாதைகளை அபிவிருத்தி செப்பனிடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலங்களிலே 3021 ஆசிரியர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கான பயிற்சிகள் நிறைவேற்றப்பட்டு இப்பொழுது அவர்கள் ஆசிரியர்களாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் சந்தோஷமாக இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் மேலும் 2500 ஆசிரியர்கள் தோட்டப்பகுதியிலே நியமிப்பதற்கான ஏற்பாடுகள் இப்பொழுது அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் நான் இங்கு சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தலைவரே, இந்த வரவு செலவு திட்டம் சென்ற ஆண்டை போல பல நிவாரண திட்டங்களை கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால் போரினாலே பாதிக்கப்பட்ட பிரதேச நாடுகளில் நடைமுறைகளை பின்பற்றி முழுமையான ஒரு மதிப்பீடு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் திட்டங்கள் தீட்டப்பட்டு அதற்கு போதிய நிதி வழங்கப்பட்டு அது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுவதுதான் சிறந்தது என்று நாங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே கடந்த 2-3 ஆண்டுகளாக நாங்கள் திட்டவட்டமாக கோரிக்கை விட்டு வந்திருக்கின்றோம். ஆனால் அது இடம்பெறவில்லை.
சுவாமி விவேகானந்தரின் சிகாகோ சொற்பொழிவின் 125வது ஆண்டு ஞாபகார்த்த நிகழ்வு நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது.
மட்டக்களப்பு சிவானந்தா விளையாட்டு மைதானத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர், மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் மேலாளர் சுவாமி தக்ஷாஜானந்தர் மற்றும் தென்னிந்திய நடிகர் விவேக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இப்போது எல்லோரும் ஆவலாக இந்நினைவுச் சின்னம்.
ஒவ்வொரு நாட்டில் ஒரு வளம் இருந்தால் ஒரு வளம் இருக்காது. மலை வளம் இருந்தால் மண் வளம் இருக்காது. சில பேருக்கு நீர் வளம் இருக்கும், ஆனால் கனிம வளங்கள் இருக்காது. சில பேருக்கு கடல் மட்டும் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. சில பேருக்கு மரங்கள் மட்டும் இருக்கும், காடு மட்டும் இருக்கும், வேறு வளங்கள் இருக்காது. ஆனால் மலை வளம், மழை வளம், கனிம வளம், காட்டு வளம், நீர் வளம், நில வளம், கடல் வளம் என்று எல்லா வளங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பூமி உண்டென்றால் அது ஸ்ரீலங்கன் பூமி. எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த ஒற்றுமை மட்டும்தான் கொஞ்சம் மிஸ்ஸிங். அதை மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா உலகத்துல உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. உலகம் முழுக்க தமிழ் பரவி இருக்குன்னா யாரால பரவி இருக்கு? இங்கிருந்து புலம்பெயர்ந்து அங்கங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களால் தான் பெயர்ந்து, உங்களால் தான் தமிழ் உலகம் முழுக்க சென்றது.
கொழும்பு குப்பைகளை புத்தளம் அருவக்காட்டில் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காரைதீவில் நேற்று ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது.
அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த குப்பை திட்டமானது உண்மையிலேயே இது எமது கிராமத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்காக வேண்டி சர்வ மதம் இணைந்து, அதாவது ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மாதமும் வருடக்கணக்காக இதுக்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் அரசாங்கங்களுக்கு தாண்மையாக வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த குப்பை திட்டத்தை அப்படியே முற்றுமுழுதாக அப்படியே நிறுத்திவிடும்படியும், ஏனென்றால் பல அசௌகரியங்களை பெண்களும் சிறு பிள்ளைகளும் எமது கிராமத்தில் வாழக்கூடிய அனைத்து இன மக்களும் பல அசௌகரியங்களை இந்த குப்பை திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.